வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. இன்னிலிருந்து தொடங்கி நம்ம இனியவை கூறல் அதிகாரம் பார்க்கலான் இருக்கோம். அதை வந்து இனியவை கூறலை வந்து அறத்துப்பாலில் ஒரு அறமாவே வைக்கிறார் வள்ளுவர். அப்படி ஒரு ஒரு இது ஒரு முக்கியமான, அது ரொம்ப ஏர்லி, ஒரு நூறு குறள்களுக்கு உள்ளே வரக்கூடிய குறளில் ஒன்று அது, ஒரு அதிகாரத்தில் ஒன்று இது. இந்த இதை தொடங்கும் பொழுது வள்ளுவர் சில முக்கியமான விஷயங்களை தொடங்கும் பொழுது எது இது என்னென்னு டெஃபனிஷன், முதல் குறளில் டெஃபனிஷன் தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படி ஒரு டெஃபனிஷன் குறள். சரி, இன்சொல் இனிய சொல்னா எது இனிமையான சொல், இனிய இன்சொல் என்பது என்ன அப்படிங்கிறது தான் முதல் டெஃபனிஷன் குறள். என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இன்சொலால் ஈரம் அளைஇ படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இன்சொலால் ஈரம் அளைஇ படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இன்சொல் என்பது அப்படின்னு சொல்லிட்டு கீழே செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல், அதுதான் முதல்ல அப்படிதான் எடுத்து. இன் இன்சொலால் அப்படின்னா இன் இன்சொல் எனப்படுவது யாதனின், இன்சொல்னு சொல்லக்கூடிய இனிமையான சொல்ங்கிறது எது அப்படின்னா அதுக்கான அடிப்படை குவாலிஃபிகேஷன் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். உண்மையை அறிந்தவருடைய வாய்ச்சொல்லாக தான் இருக்கணும். முதல்ல பொய் பேசக்கூடியனா அந்த பொய் சொல் ஒரு நாளும் இனிய சொல்லாக மாற முடியாது. First of all first criteria செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். உண்மையான பொருளை அறிந்து கொண்டவர்களுடைய வாயினுடைய சொல்லாக இருக்கும், அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த உண்மைக்கு மேலே ரெண்டு குவாலிஃபிகேஷன் வைக்கிறார். ஏன்னா உண்மையான சொல் எல்லாமே இனிய சொல்லாக மாறிட முடியாது. அதுக்கு மேலே ரெண்டு குவாலிஃபிகேஷன் வைக்கிறார். அந்த உண்மைக்கு மேலே ஒன்று இருக்கணும், ஒன்று இருக்கக்கூடாது. அதுதான் வந்து ஈரம் அலை. இல்லை, வள்ளுவர் கவிஞருங்கிறது வந்து இந்த கவிதையை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கவிதை சுவை வந்து இந்த அலையில் வந்துடும். ஈரம் அலை, அலை அலைதல் என்ன, அதை வச்சு நம்ம ஒரு தயிர் பிசைகிற மாதிரி மொழித மொழிதயிர் பிசைந்த காந்தல் மேல் விரல், அந்த மாதிரி அலைதல், அலைதல்னா வச்சு மிக்ஸ் பண்ணுறது இல்லையா. அதில் என்ன உண்மைக்கு மேலே என்ன மிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறாருன்னா ஈரம் அலை, அன்பால் பூசப்பட்டதாக இருக்கணும். ஸோ வெறும் உண்மையை மட்டும் பேசுவது இன்சொல் அல்ல, அது அது அன்போடு கலந்து பூசப்பட்டதாக இருக்கணும். அது இன்சொல். இப்போ இன்னொன்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். படிறு இலவாம். எது இருக்கக்கூடாது அப்படின்னா, படிறு அப்படின்னா வஞ்சனை. உனக்கு அந்த சொல்லை சொல்வதன் மூலமாக அது உண்மையாக இருந்தால் கூட உனக்கு எதுவும் வஞ்சனையான நோக்கங்கள், ஹிடன் ஐடியா, ஹிடன் மோட்டிவ்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ உண்மையை நீ சொல்கிறேன்னு சொல்லி இந்த உண்மையை சொல்கிறது மூலமாக அவன் இது அவன் இதை போய் அவன்கிட்ட சொன்னால் அவன் வேற ஒன்று சொல்லுவான். அந்த அந்த வஞ்சனை எண்ணங்கள் இருந்தால் அது இன்சொல் அல்ல.
ஸோ ரெண்டு உண்மையைத்தான் சொல்லணும், உண்மையில உண்மையோடு அன்பு கலந்து சொல்லணும், உண்மையோடு வஞ்சனை கலக்காமல் சொல்லணும். இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு சொல்லையே இன்சொல் என்பேன்னு சொல்றார். என்ன ஒரு அழகான வார்த்தையோட அந்த அழகிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாம் சொல்லுகிற வார்த்தையில அதை கலந்துருக்கிறோமா, அதில் அன்பு கலந்துருக்கிறதா? நம்ம நம்ம குழந்தைகள்கிட்ட சொன்னால் அதை கலந்து சொல்லுவோம் இல்லையா? சாதா ஒரே உண்மையாக கூட இருக்கலாம். நீங்கள் சொல்ல போகிறது குழந்தைகளுக்கு பிடிக்காத ஒரு உண்மையாக கூட இருக்கலாம். அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி சொல்லுது அன்பு கலந்த சொல்லுது. அந்த மாதிரி நம்ம சொல்லுகிறோம். அது ஒவ்வொருவரிடம் அந்த மாதிரி இன்சொல் பேசுகிறோமா? வஞ்சனை இல்லாமல் பேசுகிறோமா? நம்மளே நம்மளை ஒரு தட்டில் வச்சு நிரா இந்த இந்த அதிகாரம் பூராவே அப்படிதான் இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. இன்சொலா ஈரம் அளைஇ படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். சிந்திக்கலாம்.